ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ் நியமன விஷயமா தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக வந்து ஒரு வழக்கறிஞர்களாகட்டும் காவல்துறையினராகட்டும் இவங்கெல்லாம் வந்து நியமிக்கிறப்போ அவங்கள பற்றின குற்றப்பின்னணி குறித்து விசாரிப்பாங்க. ஏன் இதே மாதிரி வந்து ஆசிரியர் நியமனத்துக்கு பண்ணக்கூடாதா அப்படின்னு தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது வழக்கறிஞர்கள் காவல்துறையினர் போல் டீச்சர்ஸ்க்கும் அவங்களுடைய பணி நியமனத்துக்கு முன்னாடி அவங்களுடைய குற்றப்பின்னணி குறித்து ஏன் விசாரிக்கக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது விஷயமா ஏன் வந்து இப்போ நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே ஆகட்டும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லேயே ஆகட்டும் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டு வராங்க. இந்த நிலையில தான் வந்து டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றாலும் அதுக்கப்புறம் நடத்தப்படக்கூடிய போட்டித் தேர்வு மூலமாக டீச்சர்ஸ் வந்து நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. இந்த ஆர்டரை வந்து எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா இப்போ விசாரணைக்கு வந்திருக்கு. அகெயின் விசாரணைக்கு வந்திருக்கு. அப்பொழுது வந்து டீச்சர்ஸ்க்கு எதிரான பல்வேறு குற்ற வழக்குகள்லாம் நாளிதழிலையும் தொலைக்காட்சியிலையும் வெளியான செய்திகள்லாம் சுட்டி காட்டி நீதிபதிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டீச்சர்ஸுடைய பணி நியமனத்தின் அப்பவே அவங்களுடைய குற்ற பின்னணியும் ஏன் ஆராயக்கூடாது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதே விஷயமா தமிழக அரசு ஏன் ஒரு முடிவு எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு பணிக்காக தேர்வு செய்யப்படக்கூடிய டீச்சர்ஸுடைய குற்றப்பின்னணி விஷயமா அதுக்கான விவரங்கள்லாம் அவங்கக்கிட்டேயே கேட்பதாக விளக்கம் அளித்திருக்காரு. அதாவது டீச்சர்ஸ்கிட்டேயே கேட்பதாக விளக்கம் அளித்திருக்காரு. அதற்கு நீதிபதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வழக்கறிஞர் பார் கவுன்சிலில் பதிவு செய்கிறப்போ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குற்றப்பின்னணி விஷயமா போலீஸார் மூலமாக விசாரிக்கப்படுது. அதே போல் காவல்துறையிலும் பணிக்கு சேர்றதுக்கு முன்னாடி குற்றப்பின்னணியும் ஆராயப்படுது. அப்படி இருக்கிறப்போ எதிர்கால தலைமுறையை வந்து நல்வழிப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கைக்கு அச்சாணியாக திகழும் டீச்சர்ஸோடைய குற்றப்பின்னணி குறித்து ஏன் போலீஸார் மூலமாக அவங்களுடைய பணி நியமனத்துக்கு முன்னாடியே ஆராயக்கூடாதா அப்படின்னு தமிழக அரசு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை வந்து முக்கியமாக தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும்னு அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவிட்டு இந்த விசாரணையை வந்து வருகிற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.